தலைநகர் சென்னையில் சாலைகள் பல்லாங்குழி போல குண்டும் குழியுமாக இருக்கிறது. பல இடங்களில் தேவையே இல்லாமல் ஒரு வழி பாதையாக்கி இம்சை செய்கிறார்கள். பற்றாக்குறைக்கு மெட்ரோ பணி, மழைநீர் வடிகால் பணி என பல இடங்களில் திட்டமிடலே இல்லாமல் தோண்டி போட்டு போக்குவரத்தை சீர்குலைத்திருக்கிறது இந்த விடியா மாடல் அரசு. அதையெல்லாம் சீர் செய்தாலே போக்குவரத்து நெரிசலும் இருக்காது, MDC பேருந்துகளும் விரைந்து செல்லும். மேலும் பேருந்துகளெல்லாம் ஓட்டை உடசலாய் இருப்பதனாலும் அதில் பயணிக்கும் பெண்களுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லாத சூழல்கள் நிலவுவதாலும் பெரும்பாலும் சொந்த வாகனங்களை மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். ஆக பேருந்துகளை சீர் செய்து பாதுகாப்பை உறுதிப்படுத்தினால் கட்டாயம் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்பதே மக்களின் கருத்தாக இருக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு இன்று நடிகைகளை வைத்து பொது போக்குவரத்து குறித்து விளம்பர படம் எடுக்கும் இந்த விடியாத அரசு ஏன் பொது போக்குவரத்தை தனியாருக்கு தாரை வார்த்தது? ஆக இந்த விளம்பரத்தில் சொல்ல வரும் கருத்தை இந்த அரசு முதலில் பின்பற்றுகிறதா? இல்லையே. எதற்காக இப்படி வீணாக ஒரு விளம்பரத்தை எடுத்து மக்களின் வரிப்பணத்தை வீணடிக்க வேண்டும்? யாரை வாழ வைக்க இவர்கள் ஆட்சிக்கு வந்து இப்படி அட்டூழியம் செய்கிறார்கள்? இவர்களிடம் ஆட்சியை கொடுத்த மக்களே, அதை நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும்.